இந்த ராசியில பிறந்தவங்க பயம் அறியாதவங்க தாங்க. எதையும் தன்னம்பிக்கையோட தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் உண்டுனாலுமே பெரும்பாலுமே உங்களுக்கு இந்த பிடிவாத குணம் பலம்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு, பணம் வந்துட்டா கொஞ்சம் சேமிக்க நீங்க முயற்சி செய்யறதில்ல. இதனால தான் நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மேஷ ராசி அன்பர்கள் அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடியவங்க, அதாவது நெருப்பு ராசி. இதனால இயல்புலேயே கோவங்கிறது அதிகமாக தான் வரும். அஸ்வினி 4 பாதம், பரணி 4ஆம் பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம், மொத்தம் 9 பாதங்கள் உள்ளடக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, நிறைய புத்திசாலித்தனம், தைரியத்தோடு செயல்படக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க இந்த நேரம் கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பிரச்சனை எதனால ஏற்படுதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய நேரங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்குமே மூன்றாம் நபருடைய தலையீட்டு குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் அனுமதிக்க வேண்டாம். இது தம்பதிகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இது வரைக்குமே நீங்க கட்டி காப்பாற்றி வந்த பல விஷயங்கள் இந்த நேரம் நீங்க கோபமான வார்த்தை வெளிப்படுறதாலே பல விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே செயல்பட பாருங்க. ரொம்ப முக்கியமா தாய் மாமன் உறவு வகையில அனுசரிச்சு போகிறது நல்லது. தடைப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பூமி மன சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. வரவுக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் கடன்களை அமைச்சுக்கிறது நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்துல சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த தலைவலி, முதுகு வலி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் அப்பப்போ வந்து போகலான்னு சொல்லலாம். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. மறதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் இந்த வாரம் நீங்க சிந்தித்து தான் செயல்பட்டாகணும். சகாயஸ்தானத்துல குரு பகவான், 5ஆம் இடத்துல கேதுவும், லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறார். இந்த நேரத்துல ராசியை விட்டு புதனும் போறதால தனஸ்தானத்துல பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியன் இந்த நேரம் உங்களுக்கு மனசுல ஆசையை அதிகப்படுத்துவார். அதனால முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்த பாருங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நாட்டம் அதிகமா இருக்கும். இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. புதிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம், நிறைய திட்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய நேரம். தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மன நிறைவு உண்டாகும். வருமானமும் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. இனி ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானமா நீங்க செயல்பட்டாகணும். பதவி மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் மாதிரி ஏற்படலாம். இந்த காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கேடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படுங்க. நிறைய அலைச்சல், கொஞ்சம் விரயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதுலையுமே நீங்க கவனமா செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் மேஷராசி அன்பர்கள் நீங்க தொடர்ந்து செயல்படுத்திட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. அம்பிகை வழிபாடுங்கிறது இன்னுமே கூடுதலான நல்ல பலனை இந்த நேரம் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
உணவு பழக்க வழக்கத்துல இந்த நேரம் மேசராசி என்பவர்கள் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது இந்த நேரம் ரொம்ப நல்லது. மருத்துவ செலவு ஏற்படாம தவிர்க்கணும்னா இந்த விஷயத்துல தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்த பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல மந்தமான போக்காதான் இருக்கும். அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீண்ட தூர பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து சுறுசுறுப்பாக செயல்படுறது நல்லது. பகல் நேரத்தில் கொஞ்சம் தூங்காம வேலையை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகுங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுங்க. நிச்சயமா அனுசரணையா நடந்துக்குவாங்க. இதனால நல்ல மாற்றம் குடும்ப வாழ்க்கையில ஏற்படும். நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு விஷயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா இந்த காலம் சிறப்பா இருக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதால குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால கவலைங்கிறது இருக்கதான் செய்யும். கொஞ்சம் கவனமா செயல்படணும். எதையுமே நீங்க இந்த நேரம் வார்த்தை விட்டுறாதீங்க. எந்த பிரச்சனையும் பெருசு பண்ண வேண்டாம். கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. மனசுல அடிக்கடி குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலுமே இந்த நேரம் ஒரு சின்னதா நீங்க அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது, இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. வியாபாரத்துல தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மறுபடியுமே இயங்கக்கூடிய ஒரு நேரம். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் வெற்றியாகும். வியாபாரத்திலுமே நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்புல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பான முன்னேற்றம் உண்டுங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்ணை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபராக தான் அமைஞ்சிருக்கிறீங்க. அதனால நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சம்மந்தப்பட்ட பள்ளி கல்லூரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருப்பப்பட்ட ஒரு துறையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. இதனால இடமாற்றம் மாதிரியான விஷயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவானுடைய பார்வையால திருமண வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் வரன் வரக்கூடிய நேரம். சொந்த வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சாலுமே வெற்றியாகும். வர வேண்டிய பண வருமானம் சிறப்பாக இருக்குது. அரசு வழியில நீங்க சந்திச்ச பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகக்கூடிய நேரம். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்க செயல்களில் கொஞ்சம் தெளிவு இருந்துட்டா நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே இருந்த நெருக்கடிங்கிறது இனி இல்லை. படிப்படியான முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா நீங்க எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் விநாயக பெருமான் வழிபாட்டு செஞ்சுட்டு தொடங்குங்க. சாதகமான பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க நட்சத்திரநாதன் சுக்கிரனோட சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறதால உங்ககிட்ட ஒரு தெளிவு இருக்குங்க. எப்படி செயல்படணும் எப்படி செயல்படக்கூடாதுங்கிறதுல நீங்க கவனமா இருப்பீங்க. இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அது உடனடியாக நீங்கிடும். குடும்பத்துல ஏற்பட்ட அந்த பிரச்சனை கூட இனி விலக ஆரம்பிக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் அதற்குண்டான முயற்சி செஞ்சாலும் கிடைக்குங்க. சொந்த வீடு வாகனம் மாதிரியான கனவுமே நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியா எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தொழிலை விரிவு செய்வதற்காக வங்கியில கேட்டிருந்த பண வருமானம் கிடைக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் அமையும். சேமிப்பு உயர்ந்து வரக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. கேதுவாழ குடும்ப சொத்து பிரச்சனையில நிறைய பேர் இந்த நேரம் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அண்ணன் தம்பி நல்லா இருக்கக்கூடியவங்க கூட ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. ஒரு மனஸ்தாபங்களை அதிகம் சந்திச்சிருப்பீங்க.
இனி உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுவுமே பேசி தீர்க்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக குழந்தைகள் மேலே இந்த நேரம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அவங்க எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. வீணான பிரச்சனையில நீங்க தலையிட வேண்டாம். மற்றவங்க விவகாரங்களை நீங்க தலையிடாமல் இருந்துக்கிறது இந்த நேரம் நல்லதுன்னு சொல்லலாம். லாப ராகுவால வியாபாரத்துல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி வெற்றியாகும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் முன்னேற்றம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். இந்த நேரம் எந்த முடிவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்தமாக நடந்து இறுதியில சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு கிடைக்கும். உங்களுக்கு இந்த நேரம் தொண்டர்களுடைய பலம் சிறப்பாக இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க நீங்க துர்க்கை வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த நேரம் யோகமான நேரம்னு சொல்லலாங்க. கடந்த சில வாரங்களை விட இந்த வாரம் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். ஆனால் வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டீங்கன்னா பின்னாடி பாதிப்பு உண்டு பண்ணும். அதனால பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்கணும். வரவு செலவு மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த காலத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. இந்த நேரத்துல ராசநாதனுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே அமைஞ்சிருக்கக்கூடிய விதம், அவர் நீச்சடைஞ்சிருக்கக்கூடிய நேரம், இந்த நேரம் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு எதுவுமே இல்லை. உடல்நிலையிலும் ஒரு நல்ல மாற்றம் தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகணும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குழந்தைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் அவங்க மேலே கண்டிப்பு காட்டுறங்கிறது ஒரு நல்லது தான். ஆனால் அதிகப்படியான கண்டிப்பு காட்ட வேண்டாம். எதுவுமே நீங்கள் பேசி புரிய வைக்க பாருங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்படக்கூடிய நேரம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நெருக்கடி உண்டாகக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் கவனமாக செயல்படணும். வருமானம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. வாங்க நினைக்கக்கூடிய இடம், வீடு எல்லாமே வாங்குவீங்க. புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியான மாற்றம் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். சின்ன வியாபாரிகளாக இருந்தாலுமே இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குடும்ப ஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரங்கிறது பிரச்சனை எது வந்தாலுமே உங்களால் சமாளிக்க முடியும். நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுலேயுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கல்லூரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்குங்க. ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கலைஞர்கள், அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வாழ்க்கையில முன்னேற்றத்துக்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே இந்த நேரம் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் அரசு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன் தரக்கூடிய நேரமா இந்த நேரம் மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நீங்க எல்லாத்துலயுமே சிறப்பாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இந்த நேரம் உங்களுக்கு தராதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுடைய சாரமாக இருக்கக்கூடிய கந்தவேல் முருகனுடைய வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் வெற்றி உங்களுக்கு தான். அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களை நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது இன்னுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு எதிரான குணங்களை செயல்படக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க மனசுல வலிமை ஏற்படுத்தக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால சஷ்டி நாட்களில் இந்த விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் செந்நிற மலர் கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறதும், அன்றைய தினங்களில் துவரம் பருப்பை தானம் செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா துவரம் பருப்பை பொறுத்த வரைக்குமே அதில் இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானை நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த தானமாக தர விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துறால கண்டிப்பாக உங்கள் இயல்பான வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.